வணக்கம் அனைவருக்கும். இந்த ஆலயம் மிகுந்த சக்தி வாய்ந்த ரேணுகா தேவி ஆலயம். உத்தரகாசியில் Dunda என்ற இடத்துல இருக்குது. என்ற சாதாரண யாத்திரையின் போது இதை தரிசித்தன். ரேணுகா தேவி, ஜமதக்னி முனிவர், பரசுராமர் இவையெல்லாம் இந்த இடத்துக்கு அண்மையில் வாழ்ந்திருக்கணும். பரசுராமரால் நிறுவப்பட்ட சிவலிங்கம் தான் உத்தரகாசி விஸ்வநாதன் ஆலயம். இரவில் போனதால் பெருசாக எடுக்க முடியல. என்ற tour guide Salem S S travel அந்த அதன் தலைவர் பரணிதரன் அவர்கள் இதை பற்றி விளக்கமாக கூறியதை பின்னுக்கு இணைச்சிருக்கிறேன்.
मन वांछित फल पावे, मन इच्छा फल पावे, सेवक नर नारी। ओम जय अम्बे गौरी। पाट पटंबर सोहे गर फूलन माला, मैया गल फूलन माला। सेवक शरण तुम्हारी, सेवक शरण तुम्हारी, जय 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 ज्वाला। ओम जय अम्बे गौरी। कंचन थाल विराजत अगर कपूर बाती, मैया अगर कपूर बाती, श्री फल पावे। ओम जय अम्बे गौरी। ओम कर्पूर गौरम करुणावतारम संसार। रेणुका मैया की, बोले काशी विश्वनाथ भगवान की, बोले गंगे मैया की, बोले यमुने मैया की, बोले भक्त मंडली की।
கர்நாடகா, இந்த பக்கம் மகாராஷ்டிரா, ஒடிசா, இந்த ஐந்து மாநிலங்களில் வெவ்வேறு பெயர்களில் ஒரே அம்மன் வணங்கப்படுகிறார். கர்நாடகா பக்கம் போனீங்க அப்படின்னா எல்லம்மா, அதே மாதிரி ஆந்திரா பக்கம் போனீங்கன்னா எல்லம்மாங்கிற பேர்ல ஒரு அம்மன் வணங்கப்படுறாங்க. அதே தமிழ்நாடு பக்கம் வந்தீங்க அப்படின்னா ரேணுகா தேவிங்கிற பேர்ல அம்மன் அம்பாள் வணங்கப்படுறாங்க. இது என்ன கதை அப்படின்னா, ரேணுங்கிற அரசனுக்கு பல்வேறு சேமங்கள் வேண்டி ஒரு ஹோமம் நடத்துறான் ஒரு அரசன், ரேணுங்கிற அரசன். அவனுக்கு அந்த வேள்வி தீயில இருந்தே ஒரு அம்பாள் பிறக்கிறான். அந்த அம்பாளுக்கு ரேணுகா அப்படின்னு பெயரிட்டு அந்த அம்பாளுக்கு ரேணுகான்னு பெயரிட்டு வளர்க்கறாங்க.
शुभां ददासि दारिद्र्यदुःखभयहारणिका प्रतिज्ञां सर्वोपकार करुणा सदार्द्रचित्तः।
இவர்களுடைய இந்த அரசன் ரேணு என்கின்ற அரசனுடைய குலகுரு, அதாவது குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்திய மாமுனிவர். அகத்திய முனிவர் என்ன சொல்றாரு, இந்த பெண் வயதுக்கு வந்தவுடன் நீ வந்து ஜம ஜாமத்கனிங்கிற முனிவருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துடணும். ஜமத்கனிங்கிற முனிவருக்கு திருமணம் ஜமதக்கினி ஜமதக்கினி முனிவருக்கு நீ திருமணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் சிறு வயதா இருக்கும் போதே ஜமதக்கினி முனிவருக்கு மனம் முடிச்சு வச்சிடுறாங்க. அவருக்கு பல்வேறு சேவைகள் செய்து அந்த பெண் வந்து வாழ்ந்து வர்றாங்க. அந்த ரேணுகா அவங்களுடைய பத்தினி தன்மையின் காரணமா அவங்க என்ன பண்ணுவாங்க, தினமும் மலப்பிரபா ஆறுக்கு போவாங்க. மலப்பிரபா ஆறுல இருந்து சுடாத பானை, அதாவது மண் பானையை செஞ்சு அதை சுடாம அதுல தண்ணி கொண்டு வந்து தன்னுடைய கணவருக்கு பூஜை தேவையான நீரை வந்து கொடுப்பாங்க. இது தினசரி நிகழ்வா நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சு, அவங்க தண்ணி எடுக்க போகும்போது வானத்துல கந்தர்வர்கள், கந்தர்வ ஒரு கணவன் மனைவி, அவர்கள் வந்து ரெண்டு பேரும் இன்பமாக இருக்கின்ற காட்சியை வந்து அவங்க அந்த தண்ணியில பாக்குறாங்க. அப்படி தண்ணியில பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆண் இருக்கார் இல்லையா, கந்தர்வ ஆண், அவருடைய அழகுல ஒரு நிமிஷம் அவங்க வந்து நிலை தடுமாறிடுறாங்க. நிலை தடுமாறின உடனே ஆட்டோமேட்டிக்கா அவர்களுடைய அந்த தன்மை போயிடும். அவர்களால அந்த மண் பானையை செஞ்சு, சுடாத மண் பானையை செஞ்சு தண்ணி எடுத்துட்டு போக முடியல. ஜமதக்கனி முனிவர் பூஜைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கார். தண்ணி கொண்டு வராத தன்னுடைய மனைவி இந்த மாதிரி தவறு இழைத்துட்டால்னு தெரிஞ்ச உடனே அவளை வந்து விரட்டிடுறார், வெளியில அனுப்பிச்சிடுறாரு. நீ வந்து குலத்து குருகுலத்துல இருக்க கூடாது, நீ வெளியில போ அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு. அதன் பிறகு ஏக்நாத் அப்படின்னு ஒரு முனிவரையும் இன்னொருவரையும் வந்து அந்த பெண் ரேணுகா வந்து சந்திக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு வழி சொல்றாங்க. என்னன்னா, மூன்று நாட்கள் தொடர்ந்து வந்து அந்த ஊர்ல அரிசி பிக்ஷை பெறணும். அதன் பிறகு அதை சமைச்சு சரிபாதி பங்கு தானம் கொடுத்துட்டு மீதி சரிபாதி பங்கு இவங்க சாப்பிடணும். அந்த மாதிரி பண்ணுனா அவர்களுடைய கணவனுடன் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்குங்கிறாங்க. அப்படி ஒரு மூன்று நாட்கள் நடந்து முடிந்த பிறகு அந்த மூன்றாவது நாள் எண்டில் பாத்தீங்கன்னா அவருடைய கணவரை சந்திக்க நேரிடுகிறது. அப்ப அந்த ஜமதக்கனி முனிவர் கடும் கோபம் கொள்றார். திரும்ப பார்த்த உடனே உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய தன இவங்களுக்கு மூன்று மகன்கள், இதுல முதல் இரண்டு மகன்கள் அங்க இருக்காங்க. அவங்களை அழைத்து உங்களுடைய தாயை கொல்ல வேண்டும்ங்கிறார். ஆனா மகன்கள் எங்கேயாவது கொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்களா? அவங்க முடியாதுன்ட்டாங்க. குருவின் கட்டளையை மீறியதால் நீங்கள் சாம்பலாவீங்கிறாரு. ரெண்டு பேரும் அங்கேயே எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்க. மூன்றாவது மகன் அந்த இடத்துக்கு தான் வர்றார். அவர் கோடாலியை தவமிருந்து பரிசு பெற்றதால் அவர் பெயர் பரசுராமர். பரசுவை பெற்றதால் அவர் பெயர் பரசுராமர். இந்த பரசுராமர் வந்து என்ன பண்றாரு, வந்து நின்ன உடனே ரெண்டு பேர் வந்து சாம்பலாகி இருக்காங்க. பார்த்த உடனே அவர் அந்த சூழலை புரிஞ்சுக்கிறார். அந்த இடத்துல அப்பா கிட்ட வந்து என்ன நடந்துன்னு கேக்குறாரு. அவர் எதுவுமே சொல்லல. உன்னுடைய தாயை நீ வெட்டு அப்படின்னு உடனே எதுவுமே யோசிக்கல. அவரு அந்த பரசுவை எடுத்தாரு, வெட்ட போனாரு. அப்ப அந்த வீட்டுல துணி துவைக்கிற பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கு குறுக்க வர்றாங்க. வெட்டும் போது வேகமா வெட்டும் போது ரெண்டு பேர்த்தோட தலையும் சேர்ந்து வெட்டிடுது. அந்த துணி துவைக்கிற பெண்ணோட தலையும் இந்த அம்பாளுடைய தலையும் வெட்டிட்ட உடனே அந்த சூழ்நிலையில ஜமதக்கினி முனிவர் சந்தோஷப்படுறார். என்னன்னா சொன்னவுடன் தன்னுடைய ஒரு மகனாவது தனக்கு கேட்கிறானேன்ட்டு. அப்ப சந்தோஷப்பட்டு இவருக்கு பரசுராமருக்கு என்ன சொல்றாரு, உனக்கு நான் ஒரு வரம் தர்றேன், என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லும் போது இவரு பரசுராமர் சொல்றாரு, நீங்க என்னுடைய தாயை உயிர்ப்பித்து தர வேண்டும், அதே மாதிரி அவங்களுக்கு நான் செய்த எந்த செயலும் நினைவில் இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது சம்பந்தமே இல்லாம பாவமே அறியாத இன்னொரு பெண் வெட்டுப்பட்டு கிடக்கிறார் இல்லையா, அவளுடைய தலையை இந்த உடலிலும் இவங்களுடைய தலையை அந்த உடலிலும் பொருத்திடுறாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நினைவு இந்த அம்மாக்கு இருக்காது இல்லையா, ஏன்னா மூளை அவர்களுடையது இல்லையா. அப்படி பொறுத்து இருவரையும் உயிர்ப்பித்து தந்து விடுகிறார்கள். அப்படி உயிர்ப்பித்த உயிர்ப்பிக்கப்பட்ட தெய்வம்தான் ரேணுகாதேவியும் எல்லம்மாவும். ஏன்னா அம்பாளுடைய உடல் அந்த பெண்ணோட தலை, இங்க அந்த பெண்ணினுடைய உடல் அம்பாளோட தலை. சோ இருவருமே தெய்வமாக வணங்கப்படுகிறார்கள். இதுதாங்க அந்த பிக்ஷை கேட்கிற நிகழ்வு இருக்கு இல்லையா, சொன்னேன் இல்லையா, அது இன்னமுமே கர்நாடக எல்லையோர கிராமங்களில் ஒரு விழாவாவே நடத்தப்படுது. ரொம்ப பவர்ஃபுல் காட். எஸ்பெஷலி லேடிஸ் என்ன வேணாலும் நடக்கும். நாங்க வந்து நம்மளுடைய ஐட்டினரியில இந்த கோயில் கிடையாது, நம்ம போட மாட்டோம். ஆனா ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் இந்த கோயில் நாங்க கூட்டிட்டு வர்றோம். என்னன்னா நம்ம தங்குற இடத்துக்கு பக்கத்துல இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு இது வைப்ரேஷன் ரொம்ப தியானம் பண்றவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல வைப் உள்ள கோயில் இது. அது தியானம் பண்றவங்களால சுலபமா அறிய முடியும். உக்காந்து கண்ணை மூடி அப்படி உக்காந்தீங்கன்னா அப்படி அந்த ஒருமுகத்தன்மைங்கிறது இமிடியேட்டா வரும். திருப்தியா வணங்கிட்டு நம்ம நாளைக்கு காலையில ப்ரோக்ராம் சொல்லிடுறேன். நாளைக்கு காலையில ஏழரை மணிக்கு சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கு புறப்பட்டுருவோம். இவங்க வழக்கமா எட்டு மணின்னு சொல்லுவாங்க, ஒன்பதரைக்கு தான் வண்டி எடுப்பாங்கன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா லக்கேஜ் ஏத்துற வேலை இல்ல. செவன் தேர்ட்டிக்கு சாப்பிட்டுட்டு எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பா வண்டி எடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு நம்ம முதலாவதா Uttarkashi.